நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் இணைகிறார். துக்ளக் ரமேஷ், இந்த இரு நிகழ்வுகள், ஒருபுறம் பாஜகவுக்கு தலைவர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, இன்னொரு புறம் அனைத்து தலைவர்களையும் மேடையேற்றணும் எடுத்த முயற்சி நடக்கலையே, அது ஏன்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து இன்றைக்கு அவரை சந்திக்க கூடும் என்று அதிமுக தரப்பிலும் பாஜக தரப்பிலும் பேச்சுக்கள் இருந்தன. இந்த நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அநேகமாக இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்கிறது திரு அமித்ஷா அவர்கள் புறப்படுவதற்கு. சந்திக்கவில்லை என்று சொன்னால் கூட்டணி தொடர்பான ஒரு இறுதியான நிலைப்பாட்டிற்கு திரு எடப்பாடி பழனிசாமி வராமல் இன்னமும் கூட ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் பக்கம் திரும்பாதா, இன்னும் சிறிது காலம் காத்திருந்தால் தங்கள் பக்கம் திரும்பாதா என்ற இப்படி ஒரு தோற்றத்தை கொடுத்தால், பாஜக அழைக்கிறது ஆனாலும் இவர் போகவில்லை என்ற தோற்றத்தை கொடுத்தால் தங்கள் பக்கம் பார்வையை செலுத்தாதா என்று ஒரு அரசியல் கணக்கு அவர் போடலாம், அது தெரியாது. ஆனால் அதிமுக வருமோ என்று கருதி அதிமுக வந்து அண்ணாமலை இருக்க மாட்டார், உங்களுக்கு கூட்டணியில் நெருடல் இருக்காது என்ற சமிகையை தருவதற்காக திரு அண்ணாமலை அவர்களை பதிலாக திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தேர்ந்தெடுத்த அந்த செயல் என்பது இன்னும் சற்று தள்ளி போட்டிருக்கலாம் என்பதுதான் என்னுடைய பார்வை. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய இடத்தை அவ்வளவு சுலபமாக இட்டு நிரப்ப முடியுமா என்பதில் சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் திரு அண்ணாமலை அவர்கள் போர்க்குணத்துடன் செயல்பட்டு வந்தால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மைய பொருளாக, மைய விவாத பொருளாக கொண்டு வந்து நிறுத்தினார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு திரு அண்ணாமலையினுடைய பங்கு. இந்த நிலையில் அவ்வளவு வேகமாக செயல்படாமல் ஒரு சோபராக அல்லது கொஞ்சம் மிதவாத போக்கோடு இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை அவர்களுடைய இடத்தை எந்த வகையில் நிரப்புவார், அண்ணாமலை அவர்களால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்களை எப்படி தக்க வைத்துக் கொள்ளப் போகிறார் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இப்போ பாமக தவிர்த்தாங்க, நேற்றைய தினம் தலைமையை மாற்றினாங்கல்ல, இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சாதகமாக அமைந்து விட்டதா இன்றைய தினம் இந்த கூட்டத்தெல்லாம் தவிர்க்கிறதுக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சிக்குள் எப்போதும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் இரட்டை நிலை, குழப்ப நிலை என்பதை தொடர்ந்து கடைபிடித்து வருகிற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரு தரப்பில் பேசிக்கொண்டே இன்னொரு தரப்புக்கு தூது விடுகிற ஒரு அணுகுமுறை, அதை அவர்கள் ராஜதந்திரம், சாணக்கியத்தனம் எப்படி வேணாலும் வர்ணித்துக் கொள்ளலாம். ஆனால் அது சந்தர்ப்பவாதம் என்றுதான் சித்தரிக்கப்படும். சென்ற முறை அதிமுகவோடும் பேசிக்கொண்டு பாஜகவோடும் பேசிக் கொண்டிருந்தது. சீனியர் டாக்டர் அதிமுகவோடு போக வேண்டும் என்று சொன்னார், ஜூனியர் டாக்டர் பாஜக பக்கம் போக வேண்டும் என்று சொன்னார். கடைசியில ஜூனியருடைய பேச்சுதான் ஈடுபட்டது, சீனியருக்கு அதில் அதிருப்தி ஏற்பட்டது. இதன் பிறகு இளைஞரணி தலைவராக பேரணை அவர் கொண்டு வந்தார். அந்த முடிவை அன்புமணி ஏற்கவில்லை. பொது மேடையிலேயே இரண்டு பேருக்கும் இடையிலே அதிருப்தி மோதல் என்பது வெடித்தது. இனிமேல் என்னை சந்திக்க வேண்டும், கட்சி விஷயம் பேச வேண்டும் என்றால் பனையூருக்கு வாருங்கள் என்று ஒரு பொது மேடையில் அன்புமணி ராமதாஸ் பேசியதை நாம் எல்லோரும் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். ஆகவே கட்சிக்குள் போசல் என்பது அதிகாரத்தை யார் கையில் வைத்திருப்பது என்ற மோதலாக மாறிவிட்ட நிலையில் இரண்டு விதமான கருத்துக்கள் வெளிப்பட்ட காரணத்தால் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க கூடாது என்று தடுப்பதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக கூட அரசியல் விமர்சகர்கள் சிலர் பார்க்கிறார்கள். பாமக என்ன நிலை எடுக்கப் போகிறது? இந்த இப்போது ஏற்பட்ட பிளவு அல்லது மோதல் என்பது தீர்க்கப்படுமா? சமரச பஞ்சாயத்துகளில் பஞ்சாயத்து ஏற்படுமா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இப்போ அதிகாரப்பூர்வமற்ற நிகழ்வுகள் என்ன நடந்துச்சுன்னு நான் உங்கள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நேற்று மாலையிலிருந்து இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தைங்கிறது எப்படி சார் நடந்துச்சு? அதிகாரப்பூர்வமாக எடப்பாடியை இன்வைட் பண்ணலையா?
இது குறித்து நமக்கு விவரமாக தெரியாது. இரண்டு தரப்பில் யாராவது ஒருவர் சொன்னால்தான் தெரியும். இரண்டு தரப்பிலும் நான் பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக நண்பர்கள் சிலரோடு பேசிய வகையில் இந்த சந்திப்பு இன்று இருக்கலாம் என்பதுதான் பரவலான எதிர்பார்ப்பாக இருந்தது இரண்டு தரப்பிலும்.
டெல்லி போய் 3 கார் மாறி போய் எடப்பாடி பார்த்தார் அமித்ஷாவை. இங்கே ஒரு கார்லேயே போய் பார்க்க முடியும், அவ்வளவு எளிமையான ஒரு சூழல் தான். ஆனாலும் பார்க்கலன்னா எடப்பாடியின் டிமாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அவர் வலிமையான ஒரு தலைவராக இருக்காரா?
நான் அப்படி கருதவில்லை. சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்து 12, 13 தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட அதிமுக பழைய வலிமையோடு எந்த கட்டத்திலும் இல்லை, இப்போதும் இல்லை.
மாலை 6 மணிக்கு அமித்ஷா கிளம்பிடுவார்னு சொல்லப்படுது. இனியும் சந்திக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு நீங்க கருதுறீங்களா?
தெரியவில்லை சார். எனக்கு என்னமோ இனிமேல் வாய்ப்பு குறைவுதான் என்றுதான் தோன்றுகிறது. கடைசி நிமிடத்தில் யாராவது போய் அழைத்து வர முடியுமா என்று கட்டாயப்படுத்தி திரு வாசன் அவர்கள் ஒருவேளை அதிமுக அவருடைய அதிமுக சார்பில் ஏதாவது பேசி அவர் ஏதாவது கன்வே செய்திருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் நான் கேள்விப்பட்டவரை தொடர்ந்து பாரதிய ஜனதா மேலிடத்தரம் தமிழகத்தில் வலிமையான கூட்டணி தேவை, குறிப்பாக அதிமுக தேவை என்று வாதாடி வருகிறவராக திரு வாசன் இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன்.
எல்லா தலைவர்களையும் மேடையேற்றி ஒரு பிரம்மாண்ட பெரிய கூட்டணி அப்படின்னு அறிவிக்கக்கூடிய அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருக்கா?
நான் அது அப்படியான ஒரு முயற்சி நடந்ததா என்று உறுதியாக தெரியாத நிலையில் தோல்வியடைந்து விட்டது என்று கூற நான் தயாராக இல்லை.
எடப்பாடிக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கு, நீங்க vijay ஆப்ஷன் இருக்கு அப்படின்றீங்க. இப்ப பாமகவும் ஒரு நிபந்தனையை கொடுக்குறாங்க. இதெல்லாமே எடப்பாடியினுடைய நகர்வுக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒன்றா இருக்கா?
பாமக எந்த நிபந்தனையும் கொடுத்ததாக இல்லை. பாமக இப்போது உட்கட்சி பூசலில் திணறிக் கொண்டிருக்கிறது. ஆகவே அது இரண்டு பேரும் இனிமேல் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிந்து விட்டால் ஒரு கட்சி இன்னொரு கட்சியோடு போகும், இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியோடு போகும். ஆகவே அவர்கள் இப்போது எதை யாரையும் நிர்பந்திக்கிற நிலையில் பாமக இன்றைய தேதியில் இல்லை. ஏனென்றால் இப்போது உள்ளே தகராறு எழுந்திருக்கிறது. அந்த முதல்ல உள்ளே ஒற்றுமை ஏற்படுகிறதா என்பதையே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சரி, அமித்ஷா நேற்றைய தினம் சென்னைக்கு வந்தது, 2 நாட்களா இங்க இருந்தது, இதை சுற்றி உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய பில்டப், இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பில்டப்பும் உருவாகவில்லை. நிச்சயமாக அவர் தேசிய அளவில் வலிமையான தலைவர், பல மாநிலங்களில் பல விதமான அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்து சென்றவர். பாரதிய ஜனதா கட்சி கட்சியை வலிமைப்படுத்துகிற பணி, இங்கே மாநில தேர்தல் வந்து அவர் ஒரு ஆலோசனைப்படி அவர் இருக்கும் போதே சுமூகமாக நடந்து முடிந்தது என்பதெல்லாம் என்கிற அஜெண்டாவெல்லாம் நிறைவேறுகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சார், மாநில பாஜக தலைவரை தேர்வு செய்யறதுக்காக மட்டும்தான் இந்த பயணமா?
நான் அப்படி நினைக்கவில்லை. நிச்சயமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் இருக்கும் என்றுதான் நானும் எதிர்பார்த்தேன். அவ்வாறு அமையாததற்கான காரணங்கள் இனிமேல் தான் தெரிய வரும்.
அப்ப அது தோல்வின்னு தானே எடுத்துக்கணும்.
தோல்வி என்பது உங்கள் பார்வையாக இருக்கலாம் சார். நான் உங்கள் பார்வையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனை இல்லை.
அல்லது முயற்சியில ஒரு பின்னடைவு
இல்லை, அந்த முயற்சி எந்த அளவுக்கு இருதரப்பிலும் கம்யூனிகேட் செய்யப்பட்டு நடந்தது என்பது தெரியாத நிலையில் அதை பின்னடைவு என்றும் நான் பார்க்க தயாராக இல்லை.
மாநில
சந்திப்புகள் நிகழலாம் என்பது பத்திரிகையாளர்களுடைய அனுமானம். இந்த அனுமானத்தில் தோல்வி ஏற்பட்டு விட்டது என்று பத்திரிகையாளர்கள் யார் யார் அனுமானித்தார்களோ அவர்கள் தோல்வி என்று கருதலாம், பின்னடைவு என்று கருதலாம்.
பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் சொன்னதெல்லாம் பாஜக வந்து தலைமையை மாத்திருச்சு, அப்ப அதிமுக தரப்பு அவங்க தரப்போட கோரிக்கையை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு. ஆனாலும் தலைவர்களை மேடையேற்ற முடியலை அப்படின்னா அங்க பாஜகவின் வியூகத்துக்கு பெரிய பின்னடைவு தானே.
பாஜகவின் வியூகத்திற்கா பத்திரிகையாளர்களின் வியூகத்திற்கா என்பது உங்களுக்கும் எனக்கும் மாறுபாடு இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் வியூகத்திற்கும் பத்திரிகையாளர்கள் பார்த்த பார்வைக்கும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது.
எடப்பாடி ரொம்ப டஃப்பா டீல் பண்றாரா பாஜகவை?
நான் அப்படி கருதவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு அதிமுக இல்லை.
நன்றி திரு துக்ளக் ரமேஷ், உங்களுடைய பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.